இன்றைக்கி ஓணம் பண்டிகைக்கு எங்கள் வீட்டு நளபாகம் பார்ப்போமா? சாம்பார், சின்ன வெங்காயம் போட்டு சாம்பார் வச்சாச்சு. தக்காளி ரசம், கோவக்காய் வறுவல், பீட்ரூட் பொரியல், அது மட்டும் கேரட்டு கீர், தயிர் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, மரவள்ளிக்கிழங்கு வேக வச்சாச்சு. சின்ன சின்னதாக வடை போட்டாச்சு. அப்புறம் ஊறுகாய், மிளகாய் ஊறுகாய் வச்சாச்சு. நல்லா கேரளா ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. அப்பளம் இருக்குது, அடப்பிரதமன் பாயாசம் வச்சாச்சு. இதுதான் நம்ம இன்றைக்கி நலபாகத்துக்கு வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண டிஷ்ஷு. நம்ம இதை அழகாக இப்போ தட்டில் பரிமாறுவோமா? வாங்க பரிமாறலாம். கிண்டியோட வாமன அவதாரத்தை நம்ம மொதல் வச்சுக்குவோம். அவருக்கு தான் நம்ம படையல் பண்ணுறோம். மொதல் சால்ட் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் மிளகாய் ஊறுகாய் வச்சாச்சு. அது மாதிரி கேரட்டு தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி, அதே மாதிரி உங்களுக்கு சர்க்கரை வெள்ளைக்கிழங்கு வேக வச்சு வச்சாச்சு. 2 வெங்காயம் வடை வச்சாச்சு. அதுக்கப்புறம் உங்களுக்கு கோவக்காய் பொரியல் ஒரு இதில், அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் இன்னொரு இதில் வச்சாச்சு. வாழைப்பழம் வச்சாச்சு. ஒரு கிண்ணத்தில் அடப்பிரதமன் பாயாசம் வச்சு அதை நம்ம வச்சுட்டோம். இதுக்கு அப்பளம் சூப்பராக இருக்கும் அடப்பிரதமனுக்கும் அப்பளத்துக்கும். அதுக்கப்புறம் கேரளா ரைஸ் சிவப்பரிசாக வச்சேன். சிவப்பரிசி வச்சு நம்ம வெங்காயம் சாம்பார் நெய் ஊற்றி சாப்பிட்றோம். இதுதான் நமக்கு இன்றைக்கி ஓணம் நளபாகம், வாமன ஜெயந்தி. அதனால் வாமனர் பெருமாளுக்கு இன்றைக்கி நளபாகம் வச்சாச்சு. அப்புறம் கொஞ்சமாக ரசம், கொஞ்சமாக கெட்டி தயிர் வச்சாச்சா, முடிஞ்சிச்சு இன்றைக்கி. இதுதான் எங்கள் வீட்டு ஓணம் பண்டிகை நளபாகம். அனைவருக்கும் ஓணம் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். வாமன ஜெயந்தியும் இன்றைக்கி இருக்குது.